Batticaloa மாவட்டத்தின் பட்டிருப்பு கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்பிற்குரிய திரு எஸ். ஸ்ரீதரன் அவர்களை இடமாற்றம் செய்யும் முயற்சிக்கு எதிரான கவனஈர்ப்பு நிகழ்வாக பழுகாமம் கிராமத்தில் இன்று இந்நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது கிராமத்தில் சுமார் 1000 மாணவர்களை உள்ளடக்கிய 3 பாடசாலைகள் காணப்படுகின்றன. அந்த 1000 பாடசாலைகளின் பெற்றோர்கள் மற்றும் இப்பாடசாலைகளின் பழைய மாணவர்கள் சார்பான குரலாக நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே திரண்டிருக்கின்றோம். நேர்மையுடனும் சுறுசுறுப்பாகவும் தூர நோக்கு சிந்தனை கொண்டு சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற முனைகின்ற அனைத்து அரச அதிகாரிகளையும் சுதந்திரமாக சேவையாற்ற அரசு வகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன், வலயக்கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திரு எஸ். ஸ்ரீதரன் ஐயா அவர்களை சுதந்திரமாக செயற்பட விட வேண்டும் என கோருவதுடன், அவரது இடமாற்றத்தினை ரத்து செய்து மீண்டும் அவரை எமது வலயத்திற்கு பணிப்பாளராக நியமிக்க வேண்டும் என எமது கிராமம் சார்பாக நாங்கள் எங்களது வேண்டுகோளை தங்களுக்கு முன்வைக்கிறோம்.
இந்த பட்டிருப்பு வலய பாடசாலைகள் 70 இருந்த போதிலும் ஒரு குறித்த பாடசாலையினுடைய விருப்பத்தை நீங்கள் அவதானித்து அவர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதன் பேரில் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஸ்ரீதரன் ஐயா அவர்களை நீங்கள் இடமாற்றம் செய்ய எத்தனிப்பதானது பெரும்பான்மையான பட்டிருப்பு வலய கல்வி பிரதேசத்திலே வாழுகின்ற மாணவர்களது கல்வியை பாதிக்கும், அவர்களது எதிர்காலத்தை பாதிக்கும். ஆகவே ஒரு பாடசாலையுடைய வேண்டுதலை, ஒரு குறித்த ஒரு கிராமத்தினுடைய வேண்டுதலை செவிமடுக்கின்ற நீங்கள் ஏனைய பட்டிருப்பு வலய பாடசாலைகளாக இருக்கிற 69 பாடசாலைகளுடைய விருப்பத்தை கேட்டறிந்து கொண்டீர்களா என்பதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். எனவே தயவு செய்து கல்வி அதிகாரிகள், கிழக்கு மாகாண ஆளுநர், பிரதம செயலாளர் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உடனடியாக இந்த விடயத்திலே தலையீடு செய்து நியாயமான நீதியான ஒரு முடிவை பெற்றுத்தாருங்கள்.